டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 16, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையில இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மற்றும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல நம்ம அக்டோபர் மாதத்துல பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் 15ஆம் தேதி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துல 2 நாட்கள் சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்த்தோம். அந்த தாழ்வு மண்டலத்துல டெல்டா மாவட்டங்களுக்கோ தென் மாவட்டங்களுக்கோ மேற்கு மாவட்டங்களுக்கோ மழை வாய்ப்பு நம்ம குறிப்பிடல. அந்த வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் எதிர்பார்த்தோம். அக்டோபர் 15, 16 ஆகிய 2 நாட்கள். அதுல அக்டோபர் 15ஆம் தேதி சென்னை சோழவரத்துல 24 சென்டிமீட்டர் மழை 24 மணி நேரத்தில் பதிவானது அதீத கனமழையா. 16ஆம் தேதி ஒரு நாள் மழைப்பொழிவு எதிர்பார்த்ததை விட குறைவாக அமைந்துவிட்டது சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல. அதனைத் தொடர்ந்து தற்போது நிலவக்கூடிய இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல நவம்பர் 14, 15, 16 ஆகிய தேதிகள்ல தான் மழைப்பொழிவு எதிர்பார்த்தோம். கடந்த 2 நாட்களாகவே மாநிலத்தின் பல்வேறு இடங்கள்ல பரவலாக மழை பதிவாகி வருகிறது. அத்துடன் இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 18ஆம் தேதி இரவு வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது குறித்தான அறிக்கைகள் நம்ம தொடர்ந்து வெளியிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 18ஆம் தேதி இரவு நிறைவடைந்த பிறகு அது குறித்து நான் அந்த அறிக்கை வெளியிடுகிறேன். தற்போது மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை எதற்காக இப்பவே இதை பத்தி பேசுறேன்னா, இந்த வருடம் நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழையில எந்தவித மாற்றமும் இல்லை. இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல எதிர்பார்த்தோம். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை முதல் நாகை வரையிலான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும் குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவும் எதிர்பார்த்தோம். அந்த மழைப்பொழிவு, அந்த சலனங்கள், அடுத்தடுத்த சுற்று மழைப்பொழிவு அனைத்துமே இருக்கு. காலதாமதம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதற்கான முக்கிய காரணமா பார்க்கப்படுவது 2 காரணங்கள். முதல்ல பாத்தீங்கன்னா, இயல்பாகவே அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் வலுவான புயல்கள் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்துல உருவாகும். செப்டம்பர் மாதத்துல வலுவான சூறாவளி புயல்கள் உருவாகி அதை அமெரிக்க மாகாணத்தை தாக்குவது இயல்பான ஒன்று. ஆனால் இந்த வருடம் செப்டம்பர் மாதத்துல பெரிதாக புயல்கள் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் உருவாகல. அதனை தொடர்ந்து அக்டோபர் மாதத்துல அடுத்தடுத்து 6 புயல்கள் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் வலுவான புயலாக உருவாகி அமெரிக்க மாகாணத்தை தாக்கியதை நம்மளால பார்க்க முடிந்தது. அதனை தொடர்ந்து அதில் குறிப்பாக மில்டன் என்ற புயல் அமெரிக்க மாகாணத்தில் பெரும் பாதிப்பையும் ஒரு வலுவான புயலாக அமைந்ததையும் பார்த்தோம் கடந்த 20 வருடங்கள்ல இல்லாத அளவிற்கு. அதே போல நவம்பர் மாதத்தை எடுத்துக்கொண்டால் நவம்பர் முதல் 5ஆம் தேதி துவங்கி 10ஆம் தேதி முதலே பருவமழை தீவிரமடையும் அப்படின்னு நம்ம செப்டம்பர் மாதமே எதிர்பார்த்தோம். ஆனா அந்த பருவமழை தீவிரமடைவதில் தாமதம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுவது மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த தீவிரமான புயல்கள் உருவாகி வருகிறது. குறிப்பா மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய தற்போது கூட ஒரு சூப்பர் புயல் உருவாகி இருக்கு. இந்த புயல்களின் காரணமாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் அப்படிங்கிறது தடைபெறுது. அதே போல தமிழகத்துக்கு சாதகமாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவது அப்படிங்கிறதும் தாமதம் அடைகிறது. இந்த சூழல்ல அடுத்த சில நாட்கள்ல மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் நிலவக்கூடிய அந்த சூப்பர் புயல் முழுமையாக வலுவிழக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு அட்லாண்டிக் பெருங்கடல், மேற்கு பசிபிக் பெருங்கடல் என பிற பெருங்கடல் பகுதிகள் எல்லாம் நிலவக்கூடிய அந்த புயல்கள் வாய்ப்பு அப்படிங்கிறது குறைந்து பிற பெருங்கடல்லாம் அமைதியாகி இந்திய பெருங்கடல் நோக்கி கடல் சார்ந்த அலைவுகள் திரும்புவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய MJO அலைவு, ராஸ்பி அலைவு, கெல்வின் போன்ற பல்வேறு கடல் சார்ந்த அலைவுகளும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு வருகை தர இருக்கிறது, சாதகமாக அமைய இருக்கிறது. இதன் விளைவாக நவம்பர் இறுதி வாரத்துல குறிப்பாக நவம்பர் 24, 23 தேதிகளை ஒட்டி தெற்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் விளைவாக நவம்பர் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்து மழையை கொடுக்கும். இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு பெறலாம். ஒரு அந்த நவம்பர் 4வது வாரத்துல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பெறலாம். இந்த தாழ்வு பகுதி எவ்வளவு வலுவடையும், புயல் சின்னமாக மாறுமா, புயல் சின்னமாக மாறினால் எந்த இடத்தில் மையமாக வைத்து கரையை கடக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு நாட்கள் மழைப்பொழிவு என்பதெல்லாம் நம்ம இந்த தாழ்வு பகுதி நெருங்கும் போது நான் இது குறித்து பதிவிடுகிறேன். குறிப்பாக நவம்பர் 21, 22 தேதிகள்ல நம்ம இது குறித்தான விரிவான விளக்கங்கள் அப்படிங்கிறத நான் பதிவிடுறேன். இந்த சூழல்ல தற்போது நிலவக்கூடிய இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நாளை நவம்பர் 17, 18 ஆகிய தேதிகள்லையும் தமிழகத்தில் தொடரும். குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாம் இன்று நவம்பர் 16ஆம் தேதியும் நவம்பர் 17ஆம் தேதியும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் நாளை முற்பகல் வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆங்காங்கே விட்டு விட்டு மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை இரவு முதல் சென்னையில் மழைப்பொழிவின் தாக்கம் படிப்படியாக குறையும். பிறகு நவம்பர் 18ஆம் தேதி காலை முதல் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழைப்பொழிவின் தாக்கம் குறையும். நவம்பர் 18ஆம் தேதி இரவு, 19ஆம் தேதி அதிகாலை நேரத்துல டெல்டா மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவு குறையும். இந்த மழைப்பொழிவு குறைவதன் காரணமா பனிப்பொழிவின் தாக்கமும் வரக்கூடிய நாட்கள் அதிகரிக்கும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல துவங்கி உள் மாவட்டங்கள் வரைக்குமே இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்பட்ட மழையில் எந்தவித மாற்றமும் இல்லை. தமிழகத்துல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு பதிவாகும். இன்று வரைக்கும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல பதிவாக வேண்டிய மழையின் அளவு 28 சென்டிமீட்டர். இன்று வரைக்கும் பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு 28 சென்டிமீட்டர். இது இயல்பான ஒன்றாக பார்க்கப்படுது. வரக்கூடிய வாரங்கள்ல தான் பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. குறிப்பாக நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் அடுத்தடுத்து கடல் சார்ந்த அலைவுகள் மிக சாதகமாக அமைவதன் காரணமா அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகி தமிழகம் நோக்கி வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்கும். வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும் குறிப்பாக குறுகிய காலத்துல மழைப்பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். பிற வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு சற்றே அதிக மழைப்பொழிவும், பிற உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல இயல்பான மழைப்பொழிவு இயல்பை ஒட்டி அமையும். ஒரு சில மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவும் அமையக்கூடும். இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டெல்டா கடற்கரை நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆரம்பம் முதலே கூறி வந்தோம், மியான்மர் அருகே ஒரு காற்று சுழற்சியும் தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சியும் இணைந்து ஒரு தாழ்வு பகுதியா மாறும் அப்படின்னு. ஆனா நிகழ்நேரத்துல நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்நேரத்துல மியான்மர் காற்று சுழற்சி வலுவிழக்காமல் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், தெற்காந்திரா கடலோர பகுதிகளில் உருவாகிட்டு அது தாழ்வு பகுதியாக மாறிட்டு இலங்கையை ஒட்டிய கடல் பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்துட்டு அதன் காரணமா அந்த தாழ்வு பகுதியின் அமைப்பு அப்படிங்கிறது நிகழ்நேரத்துல மாறிடுச்சு. அதனால சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்பட்ட மழை சற்றே குறைந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த 2 நாட்களுக்கும் மழைப்பொழிவு நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முதல் 2 சுற்றுகள்லையுமே நமது டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தின் சார்பில் எந்த விதமான அச்சுறுத்தும் ஒரு நடவடிக்கைகளும் நம்ம தெரியப்படுத்தல. நீங்க முன்னெச்சரிக்கை எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்கன்னு சொல்லல. இது குறுகிய காலத்துல மழைப்பொழிவு ஓரிரு இடங்கள்ல அதீத மழைப்பொழிவு பதிவாகும் போது தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்கலாம், போக்குவரத்து இடையூறு ஏற்படலாம், அது மட்டும்தான் இருக்கும். இது பாதிக்கும் மழையாக அமையாது அப்படிங்கிறத 2 சுற்றுலையுமே நான் உறுதிப்பட கூறியிருந்தேன். இந்த சூழல்ல அடுத்த 2 நாட்கள் இந்த மழைப்பொழிவு நீடிக்கும். அதன் பிறகு ஒரு இடைவெளி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய வாரங்கள்ல தமிழகத்திற்கு சாதகமாக அமையும் மழைப்பொழிவு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமா டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு என்றதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நன்றி.